Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சாரோட ரசிகர் எல்லாருமே எந்த அளவுக்கு அவர் மேலே வந்து ஒரு மரியாதை வச்சுருக்காங்க, அன்பு வச்சுருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நேற்று ரஜினி சார் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிட்டாரு அப்படின்றது விஷயம் தெரிஞ்சுன்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சைட்லேருந்து பிரார்த்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நேற்று ஈவினிங்கே வந்து நமக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து டேரெக்டாக அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. அவங்க வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ரஜினி சாருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே கம்ப்ளீட்டாக அவர் ஆல் ரைட் ஆகிட்டாரு, இன்னும் ரெண்டு நாளில் வீட்டுக்கே வந்துடுவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க. இருந்துமே கூட அவர் நல்லபடியாக வீட்டுக்கு வரணும், அதில் வந்து நாங்கள் வந்து ரொம்பவே வந்து கண்ணு வருத்தமாக நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமும் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் ரஜினி சாரோட உடல் நலம் நலம் பெற வேண்டி இப்போ அனைத்து மக்களும் எல்லா மதத்தை சேர்ந்த மக்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்களோட கடவுளை போயிட்டு வேண்டின்னு இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் வந்து ஒரு சிறப்பு பூஜை வந்து ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடத்திருக்காங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் அதை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அதே போல் பெங்களூர்ல இருக்கக்கூடிய ரசிகர்கள் அவங்கெல்லாம் ஒரு படி மேலே போயிட்டாங்க. அவங்க வந்து அனைத்து மதத்தில் இருக்கக்கூடிய கடவுளையும் போயிட்டு ஒன்றா போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு அங்கே வந்து ரஜினி சாருக்காக வந்து மண் சோறு சாப்பிட்ருக்காங்க. அது வந்து ரொம்ப எல்லாராலையும் பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அது ரொம்ப பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு இப்போ. ஸோ எந்த அளவுக்கு ரஜினி சார் மேலே அவங்க வந்து ஒரு பெரிய வந்து ஒரு நம்பிக்கை வச்சு அவங்களுக்காக வந்து எந்த அளவுக்கு பிரார்த்திக்கிறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெளிவாக தெரியுது. இந்த நேரத்துல தான் பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட குடும்பத்தானர்கிட்ட வந்து ஃபோனில் பேசி அவருடைய உடல்நலை குறித்து வந்து விசாரிச்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இது சம்பந்தமாக அண்ணாமலை அவர்களும் நேற்றுக்கு வந்து ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தார். ஸோ நேற்று டேரெக்டாக பிஎம் கிட்டேருந்தே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே வந்து ஃபோன் கால் மூலியமாக வந்து எல்லாமே விசாரிச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு தகவல் இப்போ உலாவிட்டு இருக்கு. அடுத்தது சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. ஜெயிலர் திரைப்படம் I F A உடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான அவார்ட்ஸில் வந்து ஜெயிலர் திரைப்படம் பெஸ்ட் பிக்சருக்கான அவார்டை வந்து தட்டி பறிச்சிருக்கு. ஸோ சூப்பர்வான ஒரு விஷயம். என்ன இந்த நேரத்தில் நம்மளால அதை வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்டடாக கொண்டாட முடியல, அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. இன்னைக்கு ஈவினிங் ட்ரெய்லர் வேறு வருது. ஸோ அதை நம்ம நல்லா கொஞ்சம் உற்சாகத்தோடன்னு பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் அந்த செலிப்ரேஷன் மூடுக்கு நம்ம வரணும். ஸோ வேட்டையன் படமும் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. ஸோ தலைவர் நல்லா இருக்கிறாருன்ற பட்சத்தில் நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து ஒரு ரெக்கார்டு வைக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு வேட்டையன் திரைப்படத்தோடைய இந்த ட்ரெய்லர் நம்ம வேறு லெவலில் ரெக்கார்டு வைக்கும் போது அவருக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.